சமய வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்பது பக்தியே என்று இந்த உன்னதமான திருநாளில் பேசுவதற்கு பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அதைவிட இந்த முக்தி ஸ்தலத்தில், புண்ணிய ஸ்தலத்தில் பக்திதான் சமய வளர்ச்சிக்கு துணை நிற்கிறது என்று பேசுவதற்கு மிகப்பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய நடுவர் அவர்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். எதிரணியில எங்க அக்கா எழிலரசி அக்கா பேசினாங்க, ரொம்ப சிறப்பா பேசினாங்க. நான் நான் வியந்து கேட்டேன். அக்கா சொல்றாங்க, முருகன் எது பெரிது என்று கேட்டபோது அவ்வை சொன்னாலாம், தொண்டர் உள்ளம்தான் பெரிதுன்னு சொன்னாலாம். நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா இன்னைக்கு தலைப்பு எது பெரிது என்பதல்ல, சமய வளர்ச்சிக்கு எது பெரிதும் துணை நிற்பது என்பதுதான் தலைப்பு. இப்ப சமய வளர்ச்சிக்கு எது துணை நிக்குது, பக்தியா தொண்டா அப்படின்னா ஒரு சின்ன வித்தியாசம் தான் பக்திக்கும் தொண்டுக்கும். இப்ப ஆன்மீகம் அப்படின்னா என்னன்னு கேட்டா, இன்றைக்கு ஆன்மீகம்னா என்னன்னு இந்த கேள்விக்கு பல அறிஞர்கள், மகான்கள் புரியாத புதிர் போல பதில்களை சொல்கிறார்கள். ஆனா ஆன்மீகம்னா என்னன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். ஐயா அவர்கள் முன்னுரையில் சொன்னது போல ஆலயம் என்றால் ஆன்மாக்கள் லயிக்கின்ற இடம். அது மாதிரி ஆன்மீகம் என்றால் ஆன்மாவை ஈகம் செய்வது, ஆன்மாவை கொடுப்பதுதான் ஆன்மீகம். இப்ப ஆன்மாவை கொடுப்பது என்பது தன்னையே கொடுப்பது. சரி, தன்னை கொடுப்பது எப்படி நிகழும் அப்படின்னா, ஒருவர் தன்னை வெல்லும் போது அது நிகழ்கிறது. நான் என்ற அகங்காரத்தை யார் ஒருவர் விடுகிறார்களோ அவர்கள் தன்னை வெல்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் பக்தி நிலையை அடைகிறார்கள். அப்ப தான் இருந்து செய்வது தொண்டு. ஏன்னா தொண்டுக்கும் பக்திக்கும் இந்த தன்னை கொடுப்பதுங்கிறதுல ஒரு சின்ன வித்தியாசம் தான். தொண்டு என்பது தான் இருந்து கொடுப்பது, பக்தி என்பது தன்னையே கொடுப்பது. இப்ப இத நம்ம ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, ஒரு பட்டை தீட்டப்பட்ட வைரக்கல், அந்த வைரக்கல்ல இருந்து ஒரு அழகான ஒளியும் வீரியமும் அந்த வீச்சும் வரும். அந்த ஒளி வீரியம் வீச்சு தான் தொண்டு. ஆனா அந்த பட்டை தீட்டப்பட்ட வைரக்கல் இருக்குல்ல, அதுதான் பக்தி. இன்றைக்கு இந்த தொண்டுதான் சிறந்தது, சமய வளர்ச்சிக்கு தொண்டுதான் அவசியமானது அப்படின்னு அந்த ஒளியையும் வீரியத்தையும் வைத்து நாம் சொல்லிவிட முடியும். ஆனால் அந்த தொண்டுக்கெல்லாம் எது அடிப்படை, அந்த வீரியமும் வெளிச்சமும் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தால் அந்த தொண்டிற்கு அடிப்படையே பக்தி தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கும்பகோணத்துல மகாமகம் நடந்தது.
அந்த மகாமகத்துல ராமசாமி என்ற ஒருவருக்கு அங்க வர்ற எல்லா மக்களுக்கும், ஏன்னா அங்க ஆயிரம் மக்கள் பத்தாயிரம் மக்கள்லாம் வரமாட்டாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள். அங்க வர்ற எல்லா மக்களுக்கும் நீங்கள் உணவு கொடுக்க வேண்டும்னு காஞ்சி பெரியவர் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். இன்னைக்கு மாதிரி எல்லாம் டக்குன்னு ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை கூப்பிட்டு இல்ல அந்த கேட்டரிங் சர்வீஸ் பண்றவங்களை கூப்பிட்டு அதை அவ்வளவு எளிதாக செய்து விட முடியாது. இப்ப தனி ஒரு மனிதர் எப்படி லட்சக்கணக்கான மக்களுக்கு எந்தவித பரபரப்பும் இல்லாமல் உணவு கொடுப்பார் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருந்தது. ஆனா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மகாமகத்திலையும் சரி, அதற்கப்புறம் பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலையும் சரி, ரொம்ப சிறப்பா லட்சக்கணக்கான மக்களுக்கு ராமசாமி என்பவர் உணவு கொடுத்தார். அந்த உணவு எப்படி கொடுத்தாருன்னா, அந்த சாம்பார் அண்டால யானை முங்கி கொழிக்கலாம் குளிக்கலாமா, அந்த அளவு சாம்பாரை அவ்வளவு பெரிய அண்டால இருந்தது. வச்ச சாதத்தெல்லாம் சோறெல்லாம் குவிச்சு வச்சா இமயமலையை விட பெருசா இருக்குமா அந்த அளவு சோறு. அப்ப எத்தனை மக்களுக்கு அன்னைக்கு அன்னதானம் நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போன காஞ்சி பெரியவர் ராமசாமி கிட்ட கேட்டார், இத்தனை லட்சம் மக்களுக்கு எந்தவித பரபரப்பும் இல்லாமல் எப்படி உன்னால் உணவு கொடுக்க முடிந்தது என்று கேட்டபோது அதுக்கு ராமசாமி சொன்ன பதில், ராமசாமி அவர்கள் சொன்ன பதில், இறைவனின் கருணையால் இது நிகழ்ந்ததுன்னு சொன்னார். அப்ப ஒருவருக்கு இறைவனின் கருணை இருந்தால் மட்டுமே, ஒரு தொண்டு காரியத்திற்கு இறைவன் கருணை செய்தால் மட்டுமே அந்த தொண்டு நிகழும் என்றால், தொண்டு சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் அந்த தொண்டிற்கு அடிப்படை பக்தி தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட ஆச்சரியம் என்னன்னா, ராமசாமி அவர்கள் மறைந்த ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் காஞ்சி பெரியவர் கும்பகோணத்துல எல்லாருக்கும் அன்னதானம் செய்தார். அப்போ ஒருவரின் மறைவுக்கு பிறகும் அந்த தொண்டு நிலைத்து நிற்குமேயானால் அது அவருடைய பக்தியால் மட்டுமே நிகழ முடியும். அந்த ராமசாமி என்பவர், அவரைத்தான் நாம் இன்றைக்கு ராமசாமி என்று சொன்னால் தெரியாது, அன்னதான சிவன் என்று நாம் எல்லோரும் அழைப்பது ராமசாமி அவர்களைத்தான். தொண்டு நிலைக்க வேண்டும் என்றால் அங்கே பக்தி இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கும் இருக்கிற தொண்டு நிறுவனங்கள், தொண்டு உள்ளங்கள், இந்த ட்ரஸ்ட், ஃபவுண்டேஷன், மிஷினரி, இது எல்லாத்தையுமே யோசிச்சு பாருங்க. காலத்தையும் தாண்டி அது நிற்கிறது என்றால் அதற்கு பக்தி தான் காரணமாக இருக்க முடியும்.
ஏமி கார்மைக்கேல்னு ஒருத்தவங்க அயர்லாந்துல இருந்து வந்த ஒரு மிஷினரி. இன்றைக்கும் அவர்களுடைய பெயரால் ஒரு ஆசிரமம் திருநெல்வேலிக்கு பக்கத்துல ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல தோனாவூர் என்ற ஊரிலே ஒரு கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காக ஒரு அழகிய ஆசிரமம் உருவாகி இருக்கிறது என்றால் அது பக்தியின் பெயரால் தான் நிகழ்ந்தது. ஒரு சின்ன விஷயம்தான். இப்ப பத்தாயிரம், ஒரு லட்சம், ஒரு கோடி நம்ம இப்படி எழுதிக்கிட்டே போகலாம். ஆனா அந்த பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமா வந்துட்டே இருக்கு பாத்தீங்களா? அந்த ஒன்றுக்கு மதிப்பு கொடுத்துட்டே வருதுல்ல, அது எல்லாமே தொண்டுதான். ஆனா அந்த முன்னாடி இருக்கிற ஒன்னா நம்பர் இருக்குல்ல, அதுதான் பக்தி.
பலே பலே. ம்.
இப்ப இந்த பக்தி மட்டும் இல்லை என்றால் அந்த தொண்டால் தனித்து இயங்க முடியாது. அப்ப தொண்டுக்கான அடிப்படையே பக்தி தான். ஒரு தொண்டு தொடர்ந்து இயங்க வேண்டும் என்றால் அதற்கு பக்தி தான் காரணமாக இருக்க முடியும். நான் நிறைவா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இன்றைக்கு சமய வளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னா, சமய வளர்ச்சி, சமயம் வளர்ந்து இருக்கிறது நம்ம எதை வச்சு சொல்றோம்? கோவில்கள், இயற்றப்பட்ட பாடல்கள், கைவினை கலைகள், ஓவியம், நாடகம், இதெல்லாம் மூலமா தான் சமயம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் கோவில்கள், இயற்றப்பட்ட பாடல்கள், இது எல்லாத்துக்கும் எது அடிப்படைன்னு பாத்தீங்கன்னா பக்தி தான் அடிப்படை. அப்ப இன்றைக்கு சமயம் உயிரூட்டப்பட்டு பொலிவோடு காலம் தாண்டியும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு பக்தி தான் காரணமாக இருக்க முடியும். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா சமயத்தின் வளர்ந்த நிலை தொண்டு, அதாவது ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட், நிறைவுன்னு நம்ம சொல்லலாம். சமயத்தின் வளர்ந்த நிலை தொண்டு. ஆனால் அந்த சமயம் வளர்ந்த நிலையை அடைவதற்கு சமய வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பது பக்தி தான். அதனால் தான் பாரதி எழுதினான், பக்தி உடையார் காரியத்தில் பதறார், வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்ல செய்து பயனடைவார். அதாவது நம்ம எல்லாருக்குமே மழை வந்து பொழியும் போது ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அந்த மழை பொழியுதுல்ல, அதுதான் தொண்டு. ஆனா அந்த மழை பொழியறதுக்கு முன்னாடி இங்க இருந்து ஒவ்வொரு துளியாக, சிறு துளியாக கடல்ல இருந்து அது நீராவியா மேல போய் குளிர்ந்து ஒரு முழுமை நிலை பெற்று அப்புறம்தான் அது மழையாக பொழிகிறது. நம்ம மனசுல இருக்கிற எல்லா அழுக்கும் நீங்கி, காசு, பணம், பொருள் இது எல்லாத்துலயும் மேல வச்சிருக்கிற பற்றெல்லாம் நீங்கி மனம் லேசாகி நீராவியை போல் மேலே செல்கிறது. அது குளிர்ந்து போகிறது. அந்த குளிர்ந்து போய் மனம் முழுமை அடையுதுல்ல, அதுதான் பக்தி. அந்த முழுமை அடைந்த நிலையில்தான் அது மழையாக தொண்டாக பொழி பொழிகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இங்க மழை, அந்த தொண்டுதான் கண்ணுக்கு தெரியும். நீராவியா அது மேல போறது நம்ம கண்ணுக்கு தெரியாது.
இப்ப தொண்டுதான் நம்முடைய கண்ணுக்கு புலப்படுகிறது என்பதால் நாம் பக்தியை புறம் தள்ளிவிட முடியாது. தொண்டு நடப்பதற்கே தொண்டு நடப்பதற்கே தொண்டு தொடர்ந்து நடப்பதற்கே பக்திதான் அடிப்படை. அதனால் சமய வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் தொண்டை விட பக்திதான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு.